கொஞ்சம் கூட இரக்கமே இல்ல. கெமிக்கல் ஊத்தி பாலியல் வன்முறை. இஸ்ரேல் சிறையில பாலஸ்தீன கைதிகளுக்கு நடந்த கொடூரம். இஸ்ரேல் சிறையில பல மாசங்கள் அவதிப்பட்ட பாலஸ்தீன சிறைவாசிகள் அவங்க மேல நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் பத்தி பகீர் தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. தங்களை பாலியல் செயல்கள்ல ஈடுபட வலியுறுத்தினதாவும் கெமிக்கல் ஊத்தி துன்புறுத்தினதாவும் அவங்க சொன்ன பல தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்ந்து நடந்துட்டு வருது. ரெண்டு தரப்புக்கும் இடையில போர் நிறுத்தம் ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட இப்போ போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்து மறுபடியும் ரெண்டு தரப்பும் மாறி மாறி தாக்குதல் நடத்திட்டு வருது. அதே நேரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் முறியறதுக்கு முன்னாடி ரெண்டு தரப்பும் அவங்கள் வசம் இருந்த பல பேரை விடுவிச்சுக்கிட்டாங்க. அதோட ஒரு பகுதியா இஸ்ரேல் ராணுவம் அஞ்சு பாலஸ்தீன கைதிகளை விடுவிச்சிருந்தது. இதுக்கிடையில இஸ்ரேல் ராணுவத்தோட பிடியில இருந்தப்போ அவங்கள எந்த அளவுக்கு மோசமா மனிதாபிமானமற்ற முறையில நடத்தினாங்க அப்படிங்கறத பத்தி விவரங்களை அந்த ஆண்கள் பகிர்ந்திருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கி கொஞ்சம் மாசங்கள்லயே இவங்களை இஸ்ரேல் கைது பண்ணிருக்கு. இஸ்ரேலோட சட்டவிரோத போராளிகள் சட்டத்தின் கீழே இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சட்டத்தின் கீழே இஸ்ரேலால யார வேணாலும் கைது செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாம காலவரையின்றி சிறையிலையும் வச்சிருக்க முடியும். இந்த சட்டத்தின் கீழே தான் இவங்கள மாச கணக்குல இஸ்ரேல் ராணுவம் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாம சிறை வச்சிருக்கு. சர்வதேச ஊடகத்தினர் இவங்களோட பேசினப்போ அவங்க பல அதிர்ச்சி சம்பவங்களை விவரிச்சிருக்காங்க. அஞ்சு பேரையும் ஆடைகளை கழற்றி நிர்வாணமாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்களை கட்டி விலங்கு போட்டு ரொம்பவே மோசமா அவங்கள இஸ்ரேல் ராணுவம் அடிச்சு தாக்குனதா தெரியுது. ஒரு கட்டத்துல மின்சார ஷாக் மூலமா நாய்களை ஏவி விட்டும் அவங்கள சித்திரவதை பண்ணதாவும் பரபரப்பான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட முகமது அபு தவிலே இது பத்தி சொல்லும் போது, என் மேல கெமிக்கலை போட்டாங்க, நொடியும் யோசிக்காம தீ கூட வச்சுட்டாங்க, அதுக்கு பின்னாடி தீய அணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன மாறி மாறி மிருகம் மாதிரி அடிச்சு துன்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு நாள் தன் மேல இன்னொரு கெமிக்கலை ஊத்துனதாவும் அதை நீக்கவே ஒன்றரை நாள் ஆயிட்டதாவும் தவிலே சொல்லியிருக்காரு. அப்துல் கரீம் முஸ்தாஹா அப்படிங்கிற இன்னொரு நபர் சொல்லும்போது, பாலஸ்தீனியர்கள் மேல அவங்க இரக்கமே காட்ட மாட்டாங்க, எங்களை கட்டி வச்சு மிருகத்தை அடிக்கிறத மாதிரி அடிச்சாங்க, ஏதோ நாங்க தான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினது மாதிரி காட்டு மிராண்டித்தனமா அடிச்சாங்க, யாருமே எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்கல, பல நேரங்கள்ல மருத்துவ உதவி கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட இன்னொரு நபர் சொல்லக்கூடிய தகவல்கள் பேரிடிய தர்றதா இருக்குது. அதாவது இஸ்ரேல் வீரர்கள் பாலஸ்தீனர்கள் மேல எச்சில துப்பி காதுல கேட்க முடியாத வார்த்தைகளால திட்டுவாங்களாம். அது மட்டும் இல்லாம எங்க குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சீங்களோ அதை நாங்க உங்களுக்கு செய்வோம் அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. அவங்க சொல்லும் போது மருத்துவ உதவி எதுவுமே கிடைக்காது. இதனால சிறையிலேயே வச்சு பல பாலஸ்தீனர்கள் உயிரை விட்டாங்க. சில நேரம் பாலஸ்தீன இளைஞர்களோட ஆடையை கழற்றச் சொல்லி பாலியல் செயல்கள்லையும் ஈடுபட சொல்லுவாங்க. இதை ஒரு தண்டனையாவே அவங்க கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் வீரர்கள் தலைகள் அப்புறம் கண்கள் காதுகள் மாதிரியான சென்சிட்டிவ் பகுதிகளை குறி வச்சு தாக்குனாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.